என் பெயர் சொர்ணலதா. நான் செவகம் செவ்வாப்பேட்டையிலேருந்து வருகிறேன். ச சொர்ணாம்பிகா மகளிர் குழு மூலியமாக கடன் நாற்பதாயிரம் கடன் வாங்கினேன். அதன் மூலியமாக கருவேப்பிலை பொடி தயார் செய்து இரண்டு மாதமாக ப நடத்தி வருகிறேன். இதை மேற்கொண்டு நான் செய்வதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குது அப்படின்னு எங்கள் சிஓ மேடத்துக்கிட்ட கேட்டதுக்கு அவங்க இடிஐஐ மற்றும் டிஎன்யூஎல்எம் அந்த நிறுவனம் ஒரு மூணு நாள் பயிற்சி கொடுக்குறாங்க. அந்த பயிற்சியில் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே நீங்களே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்க. மூணு நாள் கிளாஸும் தொழில் முனைவோர்னால் எப்படி இருக்கணும், அதை அவங்க வந்து ஒரு தொழிலை தொடங்கினா என்னென்ன ரசி இந்த சர்டிஃபிகேட் வேணும், அதை எங்கெங்கே போய் வாங்கணும், அதுக்கப்புறம் அந்த தொழிலை மேம்படுத்துறதுக்கு லேபிளு, ஸ்டாண்ட் மார்க்கு, வரி எல்லாமே எப்படி ரன் பண்ணுறதுங்கிறத சொல்லி கொடுத்தாங்க. இது இந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்தது இடிஐஐ மற்றும் டிஎன்யூஎல்எம் இந்த நிறுவனத்து மூலிமா தான் இதை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதை இன்னும் மற்ற மெம்பருங்களுக்கும் சொல்லுவோம். இது உங்களோட பணி மேன்மேலும் வளரணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன். இந்த பயிற்சி நிறுவனம் எங்களுக்கு கொடுத்த கிஃப்ட்டு தொழில் முனைவோர்னா என்னென்ன வேணும், அவங்க எப்படி எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது இந்த புக்கில் இருக்குது. இந்த ஒரு புக்கு இருந்தால் போதும். அடுத்து இந்த புக்கை யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு பேகு, அதை நாம் எடுத்துக்கிற ஒவ்வொரு நோட்ஸும் பண்ணுறதுக்கு ஒரு நோட் புக்கு, ஒரு பேனா, இது எல்லாமே கொடுத்து மூணு நேரம் சாப்பாடு கொடுத்து, ரெண்டு நேரம் டீ கொடுத்து, ஸ்நாக்ஸ் கொடுத்து இந்த பயிற்சியை கொடுக்குறாங்க. இந்த பயிற்சியை நான் நல்லபடியாக பயனடைஞ்சிட்டேன். மற்றவங்களும் பயனடையணுங்கிறத தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். இதற்கு நான் நன்றி சொல்லணும்னா இடிஐஐ மற்றும் டிஎன்என்யூஎல்எம் இந்த நிறுவனத்துக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.